என் பேர் வந்து அம்ஜத் பாஷா. நான் வந்து இங்கே சூளையில் இருக்கேன், சென்னையில் சூளை சாமி பிள்ளை தெருவில் இருக்கிறேன். என் பையன் சாஹில் பாஷா பத்தாவது படிச்சுக்கிட்டு இருந்தான். சென்ட் ஜோசப் ஸ்கூல் வேப்பேரியில் படிச்சுக்கிட்டு இருக்கிறான். போன வெள்ளிக்கிழமையிலேருந்து இருபத்தி ஆறாந்தேதி வெள்ளிக்கிழமை மதியம் வந்து தொழுறதுக்காக போனான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரல. எங்கே போனான்ட்டே தெரியல. பேக் எடுத்துக்கிட்டு போயிருக்கிறான். என்ன கோவத்தில் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டான் அப்படின்றதுனால ஏற்கனவே மறுபடியும் அட்டெம்ப்ட் எக்ஸாமும் எழுதுனான். அந்த ரிசல்ட்டு சனிக்கிழமைன்னு சொன்னாங்க. அதை போஸ்ட்பான் பண்ணி தள்ளி வச்சு முப்பதாந்தேதி செவ்வாய்க்கிழமைன்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. எந்த ஒரு ஃபோன் இல்லை, எதுவுமே இல்லை. அவன்கிட்ட மொபைல் இல்லை, எதுவுமே கிடையாது. அவன் எங்கே போனால் என்ன ஆனால் எதுவுமே எங்களுக்கு தெரியல. எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துருக்கோம், கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்கோம், போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆரும் ஃபைல் பண்ணியாச்சு, எல்லாமே பண்ணியிருக்கிறோம். எங்களுக்கு எதுவும் இல்லை. அவன் பையன் எப்படி போனாலும் திரும்பி வந்துடும், எங்களுக்கு அதுதான் வேணும். எங்களுக்கு வேறு எதுவுமே வேண்டாம். அவன் வந்தால் அவனை எதுவுமே சொல்ல மாட்டோம். அவன் படிக்கலைனாலும் பரவாயில்ல, எங்கள் வீட்டுக்கு வந்துட்டானா போதும் எங்களுக்கு. அவன் வேறு எதுவுமே வேண்டாம், எங்களுக்கு அது மட்டும் தான் வேணும்.
ம்.
எங்கள் பையன் எல்லாருமே ரொம்ப இதில் இருக்கிறோம்.
ம்.
நம்பி அவன் எங்களை விட்டு ஒரு நாள் கூட இருந்ததில்லை எங்குமே. மூணு நாள் ஆச்சு அவன் போய் இது வரைக்கும் எந்த ஒரு இன்ஃபர்மேஷன், எந்த ஒரு நியூஸ் எதுவுமே தெரியல. அவன் சாப்பிட்டானா சாப்பிடலையா
ம்.
தெரியல எங்களுக்கு.
ஃப்ரைடே ஃப்ரைடே எப்போ வந்தாரு வீட்டுக்கு?
ஃப்ரைடே காலையிலேருந்து வீட்டில் தான் இருந்தான். எழுந்து குளிச்சுட்டு தொழுவ போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டான்.
ம்.
சரி தொழுவ போயிட்டு வந்துடுவானே, எப்போவுமே தொழுவ போனான்னா வந்துடுவான்.
ம்.
அது போனவன் அதுக்கப்புறம் திரும்ப வரவே இல்லை. என்ன ஆச்சு ஏதாச்சுன்ட்டு தெரியல. நாங்களும் எவ்வளவோ தேடி பார்த்துட்டோம், எங்கெங்கேயோ தேடி பார்த்துட்டு அப்புறம் இல்லாதனால போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம்.
நீங்க வ ஃப்ரெண்ட்ஸு.
எல்லாம் அவனோட ஃப்ரெண்ட்ஸு, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு, அவனுக்கு தெரிஞ்ச எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டோம், எங்கேயுமே கிடைக்கல.
ம்.
எல்லா இடத்துலையும் எங்கெங்கே சொந்தக்காரங்க வீட்டில், ஊரில் அவனுக்கு தெரிஞ்சது எல்லா இடத்துலையும் கேட்டு பார்த்துட்டோம், எங்கேயுமே அவன் கிடைக்கவே இல்லை.
ம். நீங்க என்ன ரீசனா இருக்கும்னு நெனைக்கிறீங்க?
யாருக்குமே தெரியலன்றாங்க. என்ன எக்ஸாம், ஒரு வேளை அவன் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டானோ ஆயிடுவானோன்ற பயம். மறுபடியும் அவன் ஏற்கனவே டென்த்து எக்ஸாமில் வந்து தமிழில் ஃபெயில் ஆயிருந்தான். மறுபடியும் அந்த அட்டென்ட் எக்ஸாமும் எழுதுனான். நல்லா அதுக்கு படித்து எல்லாம் எழுதுனேன் அப்படின்னா எக்ஸாம் ரிசல்ட் வந்து சனிக்கிழமைன்னு சொன்னாங்க.
ம். ம்.
ஒருவேளை அதுக்கு பயந்துட்டு போயிட்டானா என்ன ஏதுன்ட்டோ தெரியல.
ம். ம்.
எதுவாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் திரும்பி நல்லபடியாக வந்தால் போதும்.
ம்.
அவன் எக்ஸாம் எழுதணும், மறுபடியும் படிக்கணும், அவன் படிக்க விருப்பம் இல்லையா, வேறு அவனுக்கு என்ன செய்யணுமோ அதுக்கு நான் ஏதாவது ஒரு வழி பண்ணி தரோம்.
ம். ம்.
தயவுசெய்து அவன் திரும்ப எங்கள் வீட்டுக்கு வந்துட்டானா எங்கள் பையன் எனக்கு போதும், எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம்.
ம்.
தயவுசெய்து யாருக்காவது ஏதாவது தெரிஞ்சுதுன்னா தயவுசெய்து ஹெல்ப் பண்ணுங்க எனக்கு. உங்கள் பையனாக நினச்சி அவனை தயவுசெய்து, நான் என்னோடய மொபைல் நம்பர் தரேன், தயவுசெய்து எனக்கு ஃபோன் பண்ணி அந்த மொபைல் நம்பருக்கு எனக்கு கொஞ்சம் உடனே கால் பண்ணுங்கள். என்னோடய மொபைல் நம்பர் வந்து nine eight four zero six seven eight triple seven.
ம்.
உங்கள் புள்ளையாக நினச்சி எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கள், நான் வேறு எதுவுமே கேட்கல.